அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். எழுபத்தி ஐந்து பேர் எங்கே? எச்சரிக்கை மணி அடிக்கும் மத்திய உளவுத்துறை. திருப்பரங்குன்றம் அறப்போராட்டத்துக்கு எதிரான சதி. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், சட்டவிரோதமா எந்த ஒரு ஆவணமும் இல்லாம இந்தியாவுக்குள்ள நுழைந்து அதிலும் தமிழகத்துல பதுங்கி இருந்த வங்கதேச முஸ்லீம்களை நூற்றி எழுபத்தி ஐந்து நபர்களை கியூ பிரான்ச் காவல்துறையினர் ஆல்ரெடி கைது பண்ணியிருந்தாங்க. அதில் எழுபத்தி ஐந்து நபர்கள் இப்போ ஜாமீன்ல வெளியில போயிட்டு அவங்க எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க அப்படின்ற எந்த ஒரு தகவலுமே தெரியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கு. நீதிமன்றத்தில் அவங்க ஆஜராக வேண்டிய சூழல் இருந்த சமயத்துல கூட நீதிமன்றத்திலையும் ஆஜராகாம அவங்க எங்க போனாங்க அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வங்கதேச முஸ்லீம் காலிஸ்தான் தீவிரவாதிகள் சம்பந்தமா மத்திய உளவுத்துறை ஒரு அதிரடியான ஒரு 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 எச்சரிக்கையை வந்து விடுத்திருக்காங்க. இரண்டாவது விஷயம், திருப்பரங்குன்றம் மலையை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணி மிகப்பெரிய ஒரு அறப்போராட்டத்தை பிப்ரவரி நாலாம் தேதி நடத்த போறாங்க. பட் அந்த அறப்போராட்டத்தை எப்படியாவது சீர்குலைக்கணும், அதை நடத்தவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் வர்க்கம் இந்து முன்னணியினுடைய முக்கியமான தலைவர்களை வீட்டு காவலில் வைக்கிறதும், அங்க மக்களுக்கு துண்டு பிரச்சுரம் கொடுத்தா அதை கிழிக்கிறதும், முருகனுடைய படம் பொருத்தி துண்டு பிரச்சுரங்களை கிழிச்சு போடுறதும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான சதி வேலைகள்ல வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், எழுபத்தி ஐந்து பேர் எங்கே? விழி பிதுங்கும் தமிழக காவல்துறை. அதாவது போலி ஆதாரங்களோடு தமிழகத்துல சுற்றி திரிந்து கொண்டிருந்த வங்கதேச நபர்கள் ஏறத்தாழ நூற்றி எழுபத்தி ஐந்து நபர்களை லோக்கல் போலீஸ் மற்றும் கியூ பிரான்ச் காவல்துறையால கைது செய்யப்பட்டு அவங்க புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க மீது கிரிமினல் வழக்கு பதியப்பட்டு புழல் சிறையில அடைக்கப்பட்டிருந்த சமயத்துல அவங்க கோர்ட்ல வந்து ஜாமீன் வாங்கி வெளியில வந்துட்டாங்க. வெளியில வந்த நபர்கள்ல ஏறத்தாழ எழுபத்தி ஐந்து நபர்கள் எங்க போனாங்க? அவங்க இங்கேயே தமிழகத்திலே தலைமறைவா இருக்காங்களா, இல்ல வேறு மாநிலங்களுக்கு சென்றுட்டாங்களா, இல்ல மணிப்பூர் போன்ற மாநிலங்களுக்கு போயிட்டாங்களா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து இப்போ எழும்பியிருக்கு. அவங்க எங்க இருக்காங்க அப்படின்றது தெரியாம தமிழக காவல்துறை தள்ளாடக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. குறிப்பா வெளிநாட்டில இருந்து இந்தியாவுக்குள்ள வந்து இங்க ஏதாவது கிரிமினல் வேலைகளில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா அவங்களை கைது செய்து சிறையில் அடைத்து அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கோம். அவங்க ஜாமீன்ல வெளியில வந்தா கூட அவங்க வெளியில வந்து சுதந்திரமா நடமாட முடியாது. திருச்சியில் இருக்கக்கூடிய சிறப்பு முகாமுக்கு அவங்க அனுப்பி வைப்பாங்க. அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவங்க திருச்சி சிறப்பு முகாமில் மட்டும் தான் இருக்கணும். பட் இந்த ஒரு வங்கதேச நபர்கள் விஷயத்துல இந்த ஒரு எந்த ஒரு விஷயமே பின்பற்றப்பட கிடையாது. வெளியில வந்தவங்களை திருச்சி முகாமுக்கு கொண்டு போகாம விட்டதனுடைய விளைவா எழுபத்தி ஐந்து நபர்கள் எங்க போனாங்கன்னே தெரியாத ஒரு சூழல் வந்து உருவாகி இருக்கு. இப்போ கோர்ட்ல அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஜராகாம இருக்கக்கூடிய சமயத்துல தான் ஓ இவ்வளவு பேர் வந்து அவங்க காணாம போயிருக்காங்களா அப்படின்ற ஒரு விவரமே தமிழக காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கிறதா செய்திகள் வந்து உலா வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க வேறு எங்கேயாவது போயிட்டு சட்டவிரோத வேலைகளில் ஈடுபட்டு இருக்காங்களா அப்படின்ற பல்வேறு கோணங்கள்ல வந்து விசாரணையும் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா வங்கதேசத்துலேருந்து வங்கதேசத்திலிருந்து வரக்கூடிய நபர்கள் போலியான அடையாள அட்டை, அந்த போலியான அந்த ஐடென்டி கார்டு அப்படின்னு சொல்லிட்டு பல் பல்வேறு திருட்டு வேலைகளில் திருட்டு வேலைகள் செஞ்சு தான் இந்தியாவுக்குள்ளேயே வராங்க. இந்தியாவுக்குள்ள வந்து திருப்பூர் போன்ற பல்வேறு இடங்கள்ல தங்கி மக்களோடு மக்களாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பட் அவங்களுடைய முக்கியமான அஜெண்டா என்ன அப்படின்றது யாருக்கும் தெரியாது. அவங்க தீவிரவாதிகளா இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணத்திற்காக இந்தியாவுக்குள்ள ஊடுருவி ஊடுருவி இருக்காங்களா இல்லை வேறு ஏதாவது குற்ற சம்பவங்கள் ஈடுபடுவதற்காக வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாது. பட் இந்தியா முழுவதும் அப்பேற்பட்ட நபர்களை தேடி தேடி வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை கைது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல தமிழகத்துல சிக்கிய வங்கதேசத்தின் வங்கதேசத்தை சார்ந்த நபர்கள் நூற்றி எழுபத்தி ஐந்து நபர்கள்ல எழுபத்தி ஐந்து நபர்களை இவங்க தப்பிக்க விட்டுருக்காங்களா இல்லை அவங்க எங்க போனாங்கன்னு தெரியாத அளவுக்கு தமிழக காவல்துறை இந்த அளவுக்கு ஒரு மெத்தன போக்கோடு செயல்பட்டு இருக்காங்களா அப்படின்ற பல்வேறு கேள்விகள் இப்ப சமூக வலைதளங்கள்ல எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பா அது தப்பித்து போன நபர்கள் எழுபத்தி ஐந்து நபர்கள் எங்க இருக்காங்க, அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன, வேறு ஏதாவது வேலைகள்ல சதி வேலைகள் அவங்க ஈடுபடுறாங்களா அப்படின்ற எந்த ஒரு ஒரு விஷயமே வந்து கண்டுபிடிக்க முடியாத சூழல்ல வந்து உருவாகி இருக்கு. ஒரு பக்கம் வங்கதேசத்தை சார்ந்த நபர்கள், இன்னொரு பக்கம் காலிஸ்தான் தீவிரவாதிகள் சம்பந்தமாகவும் மத்திய உளவுத்துறை ஒரு அதிரடியான ஒரு எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பாரத தேசத்தை துண்டாடக்கூடிய துண்டாட துடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் காலிஸ்தான் பயங்கரவாத அமைப்பு. அதாவது உர்துஸ்தான், திராவிடஸ்தான், கிறிஸ்துஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாரத தேசத்தை துண்டாடணும் அப்படின்றதான் இவங்களுடைய முக்கியமான அஜெண்டா. இந்தியாவில் தடை செய்யப்பட்ட நீதிக்கான சீக்கியர்கள் அமைப்பு அப்படின்ற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் வந்து ஒரு சதித்திட்டம் தீட்டி இந்தியாவை இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ள சிறுபான்மையர்களுக்கு வந்து துன்புறுத்தல் இருக்கு, இங்க முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் துன்புறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலியான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதை அமெரிக்கா போன்ற பல்வேறு நாடுகளில் வந்து சொல்லி பாருங்க இந்தியாவுக்குள்ள சிறுபான்மை மக்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதன் மூலமா இந்தியாவுக்கு எதிரான சதி வேலைகள் அவங்க ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய உளவுத்துறை ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் வங்கதேசத்தை சார்ந்தவர்கள், இன்னொரு பக்கம் காலிஸ்தான் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்கவும் இவங்களினுடைய அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. பட் இந்த சூழல்ல கொத்தா வந்து சிக்கிய எழுபத்தி ஐந்து நபர்களை மொத்தமா கோட்டை விட்டுருக்காங்க தமிழக காவல்துறை. கூடிய விரைவில் அவங்க பிடிபடுவார்களா இல்லை வேறு எங்கேயாவது பதுங்கியிருப்பாங்களா அப்படின்றது வெளிச்சம்தான்.
இரண்டாவது விஷயம், திருப்பரங்குன்றம் மலை. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் திருப்பரங்குன்றம் மலையில என்ன மாதிரியான ஒரு சூழல் அங்க நிலவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ரீசெண்டா பிப்ரவரி நாலாம் தேதி இந்து முன்னணி அமைப்பு சார்பா அறப்போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அதாவது அங்க திருப்பரங்குன்றம் மலையில ஒரு குறிப்பிட்ட அமைப்பை சார்ந்தவர்கள் போயிட்டு நாங்க நவாஸ் கனி போன்றவர்கள் போயிட்டு பிரியாணி சாப்பிட்டது மட்டும் இல்லாம நாங்க இறைச்சி வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இந்துக்களினுடைய மனதையும் முருக பக்தர்களுடைய மனதையும் நோகடிக்கக்கூடிய வகையில பல்வேறு வேலைகளில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. அதை கண்டித்து இந்து முன்னணி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் இந்துக்களை வந்து போராட்டத்துக்காக அழைப்பு விடுத்திருந்தாங்க. பட் இன்ன வரைக்கும் அந்த அற போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்காம இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் முக்கியமான தலைவர்கள் இந்த ஒரு போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய இந்து முன்னணியை சார்ந்த முக்கியமான தலைவர்களை வீட்டு காவலில் வைக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்கியிருக்காங்களா இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம். அது மட்டும் இல்லாம இந்த அறப்போராட்டத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகருடைய அந்த படம் பொருந்திய நோட்டீஸை கொண்டு போயிட்டு கொடுக்க கொடுப்பதற்கு கூட அனுமதி கொடுக்காம அந்த நோட்டீஸை வாங்கி கிழிக்கக்கூடிய ஒரு சூழலை ஒரு கிழிக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. அதாவது ஆடு கோழி கொண்டு போறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இதே காவல்துறை அறவழியில போராடக்கூடிய இந்து முன்னணி போன்ற அமைப்புகளுக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க, ஏன் போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க, எதனால இந்து முன்னணியை சார்ந்த முக்கியமான தலைவர்கள் வீட்டு காவலில் வைக்கப்படுறாங்க, இதெல்லாம் எதனால நடக்குது அப்படின்ற மிகப்பெரிய கேள்விகளை எக்கச்சக்கமான நபர்கள் சமூக வலைதளங்கள்ல கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றம் மலை, அதாவது அறுபடை வீடுகள்ல முதற்படை வீடு, இந்த ஒரு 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 முக்கியமான இந்துக்களினுடைய முருகர் பக்தர்களுடைய புனித தலமாக கருதப்படக்கூடிய திருப்பரங்குன்றத்தை பாதுகாக்கணுன்றது அவங்களுடைய கடமை. அதற்காக அவங்க அறவழியில போராட்டத்துக்கு போறாங்க. பட் அவங்களுக்கு உங்களால முடிஞ்சா பாதுகாப்பு கொடுக்கலாம். பட் அதையும் பண்ணாம போராட்டத்தையும் வந்து அனுமதி கொடுக்காம போராடவும் விடாம இப்படி செய்யறது எந்த வகையில நியாயம் அப்படின்ற மிகப்பெரிய கேள்வியை எக்கச்சக்கமான இந்துக்கள் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த ஒரு அறப்போராட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணியினுடைய தலைவர் வந்து பகிரங்கமா சொல்லியிருக்காரு. பார்ப்போம் பிப்ரவரி நாலாம் தேதி இந்த ஒரு போராட்டம் எந்த அளவுக்கு இந்துக்களினுடைய ஒற்றுமை உணர்வை பறைசாற்ற போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.